அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாம் இடம் அப்படின்றது உங்களுடைய ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறது சிறப்பா சிறப்பு கிடையாது. ரெண்டாம் இடத்துல அவர் கடந்த காலகட்டங்கள்ல வக்ரத்துல இருந்தாரு. வக்ரம் இப்ப நிவர்த்தி ஆனதுனால குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால யார்கிட்டையும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறதை தவிர்ப்பது நல்லது. அன்னெசரி டிபேட் பண்றதையும் தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது. பொருளாதாரத்துல சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த சறுக்கல்களை சமாளிக்கணும் அப்படின்னாக்க ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு ட்ரிப்புக்கு மூணு ட்ரிப்பு யோசனை பண்ணி நடவடிக்கை எடுத்தோம்னாக்க சிறப்பா இருக்கும். அதே போல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையா உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாத்ரு மாத்ருன்னா அம்மா, அம்மாவுடைய உடல் நலத்துல தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால சின்ன தொந்தரவா இருந்தாலும் உடனடியா உங்களுடைய குடும்ப மருத்துவர் அணுகி உடனடியா பாருங்க. இல்லைன்னா அது பெரிய அளவுக்கு சிக்கல்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவானானவர் உங்களோட ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கிற பாக்குறாரு. எட்டாம் இடம்ன்றது சூரியனுடைய வீடு, சிம்ம வீடு, ராசிக்கு எட்டு. அதனால இந்த காலகட்டங்கள்ல வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சி சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள், மறைந்த இடத்திலிருந்து திடீர் திடீர்னு பொருளாதாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாட்ரி, ரேஸு, ஸ்பெகுலேஷன் இது எல்லாத்துலயுமே புதிய புதிய திடீர் வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் எச்சரிக்கையோட செய்யணும். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறாரு. தொழில்ல லாபம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் எச்சரிக்கையோட செய்யணும். தப்பான முறையில நம்ம இந்த காலகட்டங்கள்ல தொழில் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும். அதனால தொழில நேர்மையும் தொழில தர்மமும் இருந்தாச்சுன்னாக்க பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி என்பவர்களுக்கு இந்த பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் எச்சரிக்கையோட செயல்பட்டா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இவர்களுக்கு எண்பது சதமானம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நன்றி, நமஸ்காரம்.